என் தங்க பிள்ளையே, உன் உயிருக்கு நிரகரான உறவை அல்லவா இப்பொழுது உன்னிடம் உன்வசமாக்க வந்து இருக்கின்றேன். இத்துணை காலமாக அவரை நினைத்து மட்டும்தானே நீ அழுது கொண்டே இருந்தாய். நானோ அவரை விட்டு விலகிவிட்டேனோ, அவரை தேடிக்கொண்டிருக்கின்றேனோ, ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று உன் மனம் அங்கு படாத பாடுபட்டு கொண்டே இருந்தது. இனி அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாக இந்த வாராஹி உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான வாழ்வில் அதிசயத்தை நடத்தி வைக்கத்தான் போகிறேன். விரைவாக வரும் இந்த அதிர்ஷ்டமானது உன் வாழ்க்கையில் அங்கு எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமோ, எவ்வளவு பெரிய நன்மையை ஏற்படுத்தி தர முடியுமோ, அவ்வளவு பெரிய அதிர்ஷ்டத்தையும் அவ்வளவு பெரிய நன்மையும் உனக்கு யோகத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளைக்கு ஏற்படுத்தி தரப்போகிறது. உன் வாழ்வில் இனி ஏற்றத்தை மட்டும்தான் காணப்போகிறாய். இப்படி ஒரு ஏற்றத்தை அடைவதால் உன் மனம் எந்த அளவுக்கு பூரிப்பி அடையும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். இதோ இறுதியில் எனக்கு நன்றி சொல்லும் தருணத்தையும் நான் உனக்கு உருவாக்கத்தான் போகிறேன். உன் வாழ்வில் ஏற்றம் என்பது நீ மனதால் கிடைக்கும் சந்தோஷத்தை விட முகமலர்ச்சியடையும் சந்தோஷமும் உன்னுடன் சேர்ந்து வரப்போகிறது. உன் கஷ்டத்தின் சுவடு விலகி யோகத்தின் பார்வையால் வாழ்வில் சுபயோகம் பெறுவதற்கான எல்லா நிலையையும் இந்த வாராஹி என்னை உருவாக்கிவிட்டேன். ஏனென்றால் நீ யாரை உயிராக நினைத்தாயோ அவரை அல்லவா இப்பொழுது ஒன்று சேரப் போகிறாய். காலத்தின் கோலத்தால் சில சமயத்தில் அங்கு அவரை விட்டு பிரிந்து செல்ல முடிகிறதே என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக கொள். உன் மனதில் உறுதியும் உன் மனதில் திறமையும் இருந்தால் யார் உனக்கானவர் என்று நீ அடையாளப்படுத்தி கொள்ள முடியும். நீ எண்ணியது நிறைவேறாமல் அங்கு இருக்கின்றதோ என்று நினைத்து கொள்ளாதே. இந்த வாராஹி தாயிடம் வலிமையான சக்தியே உனக்காக கொண்டு வந்து இருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. நீயோ இந்த தாயை அல்லவா பத நினைத்து நினைத்து அங்கு பதறிக்கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் நாம் நமக்கான விஷயத்தை நீ தாயின் காதில் போட்டுவிட்டோம், ஆனால் நடக்குமோ நடக்காதோ என்று நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உனக்கான விஷயத்தை நடத்தி தருவது இந்த வராகியாக இருக்கும் பொழுது நீ மனம் தளராதே. உன் தோட்டத்தில் வேலியாய் நின்று உன்னை பாதுகாத்து உன்னை சிந்தாமல் சிதறாமல் பதறாமல் உன் வாழ்க்கையின் ஏற்றத்தைக்கு அழைத்துச் செல்வது நானாக இருக்கும் பொழுது நீ எதை நினைத்து பதறிக் கொண்டிருக்கின்றாய்? நீ கலங்கினாலும் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. பல கஷ்டங்களை நினைத்து யோசனையாக இருக்கும் என் பிள்ளையே, வாழ்க்கை பூத்து குலங்காமல் இருப்பது என்பது தலைவலியாக இருக்குமோ என்று நீ அஞ்சுகிறாய். உன் வாழ்க்கையில் நான் எந்த விஷயத்தை மாற்றியமைக்க முடியுமோ, பிரம்மனால் மாற்றியமைக்க முடியாத தலையெழுத்தை அல்லவா நான் மாற்றியமைக்க வந்து இருக்கின்றேன். இந்த வராகின் கரங்களை நீ பற்றி விட்ட பிறகு உன் தலையெழுத்தை நினைத்தும் உன் விதியை நினைத்தும் நீ கதறிக்கொண்டிருக்காதே. அத்தனையும் நல்லபடியாக நல்விதமாக உனக்கான வாழ்க்கை செயல்படுத்த நான் வந்திருக்கும் பொழுது, உன் மனமென்னும் குடியில் நான் குடியிருக்கும் பொழுது நீ எதற்காக அது நடக்குமோ இது நடக்குமோ என்றெல்லாம் யோசிக்கிறாய். உன்னால் முடியும் என்று எண்ணுவதை மட்டும்தானே இந்த வராகி உன் கையில் கொடுத்திருக்கின்றேன். உனக்காக நான் எதை உன் பாதையாக துணிந்து கொடுத்திருக்கின்றேனோ அதை தருவதற்காக வந்து இருக்கும் பொழுது நீ மனதில் சிறிதளவேனும் தளராதே. மந்திரமும் தந்திரமும் மாற்றத்தை ஏற்படுத்துமானால் எல்லோரும் அதையே மட்டுமே உபயோகித்து கொண்டிருப்பார்கள். அதை தாண்டி என்னுடைய வாழ்க்கையில் இதுதான் என் வாராகி அன்னையானவள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்கிறாள் என்று உனக்கு உறுதிப்பட தெளிவுபடுத்தி கொள்ளவே வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ மனதால் என் நாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டிரு. என் மந்திரத்தை மட்டுமே நீ பாராயணம் செய்து கொண்டிரு. உன் காவலுக்கு நான் வந்து இருக்கும் பொழுது நான் உனக்கான விஷயத்தில் எது உனக்கு கதி அளிக்குமோ அந்த வாழ்வை தான் வானளவ உயர்த்துவதற்கு வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நடத்தி தர வந்திருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்காதே. உன் வாழ்வில் விரைந்து முன்னேற விரும்புபவர்களுக்கு தைரியம்தானே துணை. அந்த தைரியமாக நானே முன்னின்று உன்னை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வது உறுதியாகிவிட்டது. அச்சம் ஆயுளை குறைக்கும், நோய்க்கும் வாழ்க்கையை அங்கு என்ன செய்வது என்று தெரியாமல் பிணியோடு என் பிள்ளைகள் சில சமயம் காத்திருக்கும் இந்த தருணத்தில் உன் போராட்டத்தை முடித்து வைத்து வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி எண்ணத்தை வளர்த்து கொள்ளாமல் உனக்கான வாழ்க்கையில் நீ எதை நினைத்து முன்னேற வேண்டுமோ அதை நினைத்து முன்னேறி கொண்டே இரு என்பதில் உறுதியாக்க தெளிவாக்க நான் வந்து இருக்கின்றேன். பிரச்சனை எங்குதான் இல்லாமல் இருக்கிறது. உன் பிரச்சனை பூதாகரமாகி உனக்கான வாழ்க்கையில் முரண்டு பிடித்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைத்து நினைத்து வருந்தாதே. அத்தனை நிலைகளையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான வாழ்க்கையை நான் பொறுமையாக கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். அந்த பொறுமை என்பது உனக்கு காலம் கடந்து விட்டது போல் தோன்றிக் கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். இந்த காலத்தை நிர்ணயிப்பவளே இந்த வராகியாக இருக்கும் பொழுது எல்லாம் சரியான நேரத்திலும் சரியான தருணத்தில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. வீணாக மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் உன் திறமையும் அனுபவத்தையும் பயன்படுத்திக்கொள். மன அமைதியை பெற இந்த வராகியை வழிபடு. என் அருளாலும் ஆசியாலும் உன் வாழ்க்கையில் வளம் பெறத்தான் நீ போகிறாய். வாழ்க்கையில் வயதுக்கும் வெற்றிக்கும் தொடர்பு இல்லை என் தங்கமே. வாழ்க்கையில் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய லட்சியத்தின் பாதையில் நீ தெளிவாக இரு. உன் வார்த்தைகளால் சிதைவது மனம் மட்டுமல்ல, உறவுகளால் நீயும் அங்கு சிதைந்து கொண்டுதான் இருக்கின்றாய் என்பதை நினைத்து பார். இப்பொழுது என்ன செய்வாய் என்று சில வேளைகளில் நீ சிந்தித்து பார்க்கிறாயா? வாழ்வில் எது அதிகம் இன்பத்தை தரும், எது அதிகம் துன்பத்தை தரும் என்று நீ உன்னையே தெளிவுபடுத்திக்கொள். சிந்தித்து சிந்தித்து அந்த விஷயத்தை செய்யாவிட்டால் பிறரும் உன்னை உணர்வதற்கான காலநிலையை ஏற்படுத்த முடியாது. எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் திட்டத்தை தீட்டி வை. பிறவியில் நன்றாக பிறந்து வளரும் பொழுது இன்னும் தைரியம் நம்பிக்கை அதிகமாக இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் சில சமயம் நாம் கனவுகள் சிதைந்து கொண்டு வரும் பொழுதுதான் நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்று கூட தெரியாமல் மனதில் ஏதோ ஒரு நிலை தடுமாற்றத்தை உணர்ந்து கொண்டு இருப்போம். உன் உள்ளம் கலங்காதே. நீ யாருடைய அரவணைப்புக்காகவோ அங்கு ஏங்கி தவிக்கிறாய். உன் மனம் புண்படும் போதெல்லாம் நீ என்ன செய்வதென்றறியாது அந்த உறவை நினைத்து மட்டுமே அழுது கொண்டு இருக்கின்றாய். இனி உன் வாழ்க்கை ஏறுமுகமாகத்தான் இருக்கப் போகிறாய். இந்த வராகியை வழிபட்டு விட்டாய். உன் வாழ்க்கை வரலாறு காணாத அளவுக்குத்தான் உனக்கு வழிகாட்டப் போகிறது. உன் நல்ல மனதை வழிகாட்ட இந்த வராகி தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒன்றுமே இந்த தாயானவள் தரவில்லையோ என்று நினைத்து நினைத்து கலங்காதே. வளைவான பாதைகள் ஆயிரம் இருந்தாலும் அதன் கணக்கை நீ அறிந்து கொண்டு உனக்கான பாதை என எது தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீதான் முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்ல திடமாக இருக்க வேண்டும். அந்த திடத்தை நான் உனக்கு தருகிறேன். வெற்றி உன் வசம்தான் என் தங்க பிள்ளையே. ஓம் ராகி தாயே போற்றி.